அன்பர்களே, ஒரு புது வருடம் தொடங்குகிறதென்றால் அது இந்த சூரியன் பூமியை வலம் பெறாமல் இந்த ஒரு வருடத்தில் ஒரு வட்டம் போடுகின்றதை கணக்கிடுகிறோம். இதை முதலில் கணக்கிட்டவர்கள் பல நாட்டினர். எகிப்திய நாட்டினர், மெசொப்பொத்தேமிய நாட்டினர், சீன இந்திய நாட்டினர் உட்பட. அப்படி என்று சொன்னால் இந்த கணக்கு ஒரு மனித கணக்கே. ஒரு நட்சத்திரம் வானில் எழுந்ததாக மூன்று ஞானிகளும் கூறிக்கொண்டு பல திசைகளிலிருந்து யூதேயா நோக்கி வருகின்றார்கள். அவர்கள் வருகிறது ஒரு பெரிய நட்சத்திரத்தின் ஒளியிலே. சரி, நாங்கள் எல்லோரும் புது வருடத்தை அப்படித்தானே தொடங்குகிறோம். அந்த வருடத்தின் நடைபாதை அது ஏரோதனின் அரண்மனையை நோக்கி இருக்குமா, அல்லது அங்கு ஸ்தம்பித்து திசை மாறி பெத்லகேம் என்ற பெத்தல் என்றால் அப்பத்தின் வீட்டை நோக்கி போகிறதா ஒரு மாற்றமாக இருக்குமா? அதுதான் அந்த மூன்று ஞானிகளுக்கு நடந்தது. அந்த மூன்று ஞானிகளுக்கு மாறிய திசை அவர்களை ஒரு ஆடம்பரம் மிக்க அரண்மனைக்கு கொண்டு போகிறது. இன்றைய கிறிஸ்மஸும் அப்படித்தானே, புது வருஷமும் அப்படித்தானே. பல மனிதர்களுக்கு, பல கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்களுக்கு அது ஒரு வெறும் ஆடம்பர சத்தம் நிறைந்த உலக கொண்டாட்டமாக தானே இருக்கிறது. ஏன் நட்சத்திரத்தை அப்படி பிழைக்க விட்டார்கள் என்றால் எங்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் யூதன் யூதரின் அரசனான ஏரோதுவின் அரண்மனைக்குள் சென்று கேள்விகளை அடக்குகிற அடுக்கி அடக்கி கொண்டே போகிறார்கள். ஆம், இந்த நட்சத்திரத்தை கண்டீர்களா? அதன் அர்த்தம் என்ன? அது குறிகாட்டும் ஒரு மாபெரும் மகானுடைய தெய்வ மகானுடைய பிறப்பு எங்கே நிகழ்ந்திருக்கிறது என்று கேட்கிறார்கள். அதுதான் உலகம் முழுவதையும் இன்று குழப்புகிறது. எத்தனை சித்தாந்தங்கள், எத்தனை வடிவங்களிலே இன்று மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கை எப்படி எப்படியெல்லாம் போகிறது. அதுக்குள்ளே சாத்தானுடைய சதித்திட்டமும் இருக்கிறது. அந்த சதித்திட்டத்தை பற்றி ஒருத்தருக்கும் தெரியாது, ஏரோதோ கூட தெரியாது. ஏன்னா ஏரோதன் அதன் ஒரு அம்சம், ஹிடன் அஜெண்டா. அவன் அவன் அதிர்ச்சியுற்றவனாக பெரியார்களை அழைக்கிறான், கேட்கிறான், யூதரின் அரசன் எங்கே பிறந்திருக்கிறான்? இந்த கேள்வியானது எங்களுக்கு அத்தியாவசியமானது. ஏனெனில் அவர்களை தூர தேசங்களினின்று அழைத்து வந்த விடிவெள்ளி அம்மா மாபெரும் நட்சத்திரம் ஒரு புதுமையான நட்சத்திரம். இந்த வானத்தின் கோள்களுக்குள்ளே லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கின்றன. முப்பது சூரியன்களே எங்களுடைய கேலக்சியில் இருக்குன்னு சொல்கிறார்களே. அப்படி என்று சொன்னால் இந்த நட்சத்திரங்கள் பொய்யாகி விட்டனவா? எல்லா மதத்தினரும் நட்சத்திரத்தை பார்க்குறான். இஸ்லாமியர்கள் பார்க்குறார்கள், இந்துக்கள் பார்க்கிறார்கள், பௌத்தர்கள் மிகவும் ஆர்வத்துடன் பார்க்குறாங்க. எலெக்ஷன் என்றாலும் பார்க்குறார்கள், எலெக்ஷன் தோல்வி வெற்றி என்றாலும் பார்க்குறார்கள், ஆட்சி என்றாலும் பார்க்குறார்கள். அப்படின்னு சொன்னால் எந்த நட்சத்திரம் எங்களுக்கு இனி வழிகாட்டப் போகிறது? ஏரோது பயந்து விடுகிறான். போய் நீங்களே தேடி வந்து எனக்கு அறிவியுங்கள் என்கிறான். அந்த நட்சத்திரத்தை காண முடியாமல் விசுவாசத்தோடு புறப்பட்டவர்கள் தூரத்தை இருந்து விசுவாசத்தோடு இன்று புறப்படுகிறார்கள். நாமும் அப்படிதான். எங்களுக்கு புது வருடம் ஒரு பெரிய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறதா, வாழ்க்கை பிரயாணத்தை, அல்லது ஒரு பெரிய தெய்வீக யாத்திரையை ஆரம்பிக்கிறான்றது பெருங்கேள்வி. அப்படியானால் எவ்வழியிலே நாம் நடக்க போகிறோம்? அது விசுவாசத்திலே யூ ஏரோதனன் அரண்மனையிலிருந்து வெளிவந்தவர்களுக்கு டக்குன்னு வலிக்கிறது. ஒரு அந்த புதிய நட்சத்திரம் உண்டு. அவர்கள் கண்ட நட்சத்திரமோ என்னோ தெரியாது, அது புதிய மாற்றத்தோடு பிரகாசத்தை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறது ஒரு புதிய திசையில். இன்று கத்தோலிக்கருக்கு ஒரு புதிய திசையொன்று காட்டப்படுகிறது, அழைக்கப்படுகிறார்கள். நடப்போமா? இலகுவல்ல. ஞானிகள் போய்விடுகிறார்கள். அங்கே ஒரு சிறிய கூட்டில் அவர்கள் எதிர்பார்த்ததே கிடையாது. சிறிய வைக்கப்பட்ட கட்டை கொட்டிலே ஒரு சிறிய பாலன், சிறிய ஒரு குடும்பத்தோடு, அதுவும் ஆமான குடும்பம் இல்லை, எங்கேயோ இருந்து வந்த ஏழையர் ஏழை இடையர்கள், அதோட மிருகங்களும் வனவிலங்குகளும் வீட்டு விலங்குகளும் அதோடு அவர்களின் சுற்றி வர இருக்கிற விருட்சங்களும் ஆடு மாடுகளின் குமுறல்களும் சந்தோஷ ஆர்வரிப்பும். ஆனால் மேலே பார்த்தா விசித்திரமான மேலுலகின் நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டு பல்லாயிரக்கணக்கான வானதூதர்கள் பூமியில் நன்மனதோர்க்கு அமைதி உண்டாகன்னு பாடுகிறார்கள். இறைவனுக்கும் தான், இறைவனுக்கு மோட்சத்திலே, இங்கே நன்மனதோர்க்கு மாத்திரம். ஏன் நன்மனதோர்க்கு மாத்திரம்? இன்றைய அதிர்ச்சியான உலகத்திலே சக்தி நிறைந்த புதுமை நிறைந்த விஞ்ஞானம் இப்போ புதுமையாக்கி போட்டு விட்டது எல்லாத்தையும். வாழ்க்கையை புதுமையாக்கி போட்டது, வாழ்க்கையை இலகுவாக்கி போட்டது. மருந்துகளை கண்டிருக்கிறது, விஞ்ஞான முன்னேற்ற கருவிகளை கண்டிருக்கிறது. இந்தாமே நாங்கள் குந்தி கொண்டு ரெக்கார்ட் பண்ணுறோமே, அதில் மூன்று டெக்னாலஜிக்கலி டெவலப் மாந்தர்கள் இருந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டார்கள். அது என்னென்னா உலகம் முழுக்க போக போகுது. எங்களுக்கு நடங்குது. எட்டே இந்த செய்தி கண்டவனு கேட்டு என்ன போடுறான், பரவாயில்லை. ஏனெண்டா சாத்தானுடைய திட்டம் உலகம் முழுக்க இன்றைக்கு சதி திட்டமாக மாறிவிட்டது. உங்களுக்கு தெரியும் தானே, மேற்கண்டான்னா அது கனடா துவங்கி ஆஸ்திரேலியா வரை என்ன நடக்கிறதென்றால், அவன் பெரிய ஒரு வாழ்வு, மனித வாழ்வை அழிக்கிற திட்டத்தை போட்டிருக்கான். அது சிசுக்கொலை, அபோசன் இதெல்லாம் ஆரம்பிக்குது. புள்ளை பிறந்ததை லேசாக விடப்படுகுதா, அங்கே தேர்வு செய்யப்படுகிற ஜெண்டர் பாலியலில் பிரான்ஸில் ஜெண்டர் பார்த்து தானே புள்ள பிறக்கும். கண்ணு மாதிரி பிறக்க இயலாது, பொம்பளையிலெல்லாம் லேசாக பிறக்க இயலாது. அப்போ வருத்தக்காரர் இன்ன அங்கவீனர்கள் எல்லாம் பிறக்க போட மாட்டானே, வயிற்றிலே தட்டி போடுவானே. போஷனில் தொட்டு புள்ள வளர்ந்து பள்ளிக்கூடத்தை போட்டுமே. இன்றைக்கி நேற்று அடலையிலேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு பொடியன் பதிமூணு வயது பொடியன் சொல்கிறான், தங்களுக்கு படிப்பிக்கிறான் தங்களோட புத்தகத்தில் டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது செக்ஸை மாற்றலாமா, ஆம்பளை பொம்பளையாக வரலாம், பொம்பளை ஆம்பளையாக வரலாம். அது அந்த சாய்ஸை யாரும் மறக்க இயலாது. ஆ அதுவும் ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லையா, முன்னைக்கு பில்சாலேயே மாற்றி போடலாம். அவன் பார்த்தா எத்தனையோ குடும்பங்களில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. படியன் பட்டா பள்ளிக்கூடத்துலேயே டிசைட் பண்ணி தாங்க ஆம்பளையாக இருக்கிறாங்க பொம்பளையாக இருக்கிறாங்க, ஒரு டிரான்ஸ்ஜெண்டர். அப்புறம் முடிக்க வந்தால் ஃப்ரீ செக்ஸ் தானே. ஆ அங்கே செக்ஷன் அந்த பழைய குடும்ப நம்பிக்கையிலலாம் அற்று போயிட்டுது. அவைய வந்து தங்களுக்கு விருப்பமான மாதிரி அது ஹோமோசெக்ஷுவல்ஸோ லெஸ்பியன்ஸோ பல மாதிரி நோ மேரேஜோ இப்படி எல்லாம் வாழினம் வாழ்ந்து சரி பிள்ளைகளை பொறியணும்னு வைப்போமே, சும்மா பொறியணுமா? அதுக்குள்ள கஞ்சா வேணும், அதுக்குள்ள பவுடர் வேணும், எத்தனை இருக்குது, எத்தனை ஹேர்டில்ஸை தாண்டி கொண்டு வர வேணும். அது இங்கேயும் தான் நடக்குது, பலர் வழியில் சொல்ல மாட்டாங்க. அது அரசாங்கம் சிலோட கூட்டி சேர்ந்து தான் ஜெயிக்கும். பெரிய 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 டிரான்ஸ்நேஷனல் கம்பெனிகளில் சேர்ந்து விளையாடுது. அப்போ நாங்கள் போகிறோம், ஒரு பயங்கரமான விசித்திரமான உலகம். அது சாத்தான் சிறு மாற்றுத்தன்மையாக சிரிச்சிருக்காங்க இந்த உலகம். அங்கே இந்த தப்புனா லேசா மேரேஜுக்குள்ளேயே எத்தனையோ பிரச்சனை. அந்த மேரேஜ் கடந்து கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்தா, முதிர்ச்சி அடைந்தால் லேஸ் இல்லை. அங்கே சூசைட், செப்பரேஷன் ஆஃப் ஃபேமிலிஸ், குடும்ப பிரிவுகள், டிவோர்ஸ், அதுக்குள்ள எத்தனையோ வகையான இடையூறுகள் வந்து குவிச்சு கடைசியாக அவர் கொஞ்சம் அறுபது வயது வந்துட்டால் லோ இருக்குது. என்ன லோ இருக்குது? விருப்பம் என்றால் யூத்தனேசியா லோ பாவிக்கலாம், விருப்பம் என்றால் சாகலாம். மனிதனுடைய வாழ்வு மரணத்துக்கண்டு உருவாக்கப்பட்டது இல்லைன்னு அவன் நினைக்கிறான். இலேசான து துன்ப வச நோவற்ற இதைத்தான் விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. வாழ்க்கை நோவற்றதாக போயிட்டு இன்றைக்கு. நான் முந்தின நாள் பல்லு பிடுங்கினா ஒன்றும் பிடுங்குறதுன்னு தெரியுது இல்லையே. ஆட்டோமேட்டிக்காக மெஷின்ஸ் வந்து எல்லாத்தையும் செய்யுது, கழுவுது, துப்புரவாக்குது, ஃபில் பண்ணுது. முந்தி ஏண்டா ஐயோ பயந்து சாகிறேன். இப்போ விஞ்ஞானம் அற்புதமாகி போட்டது. அந்த அற்புதமான வாழ்க்கை பேரிலே நாங்கள் என்ன செய்யலாம்? நோயின்றி அப்படியே மரித்து போகிறதான், துன்பமின்றி மரித்து விடலாம்னு ஒரு நோய் இருக்குது, யூத்தனேசியா. சரியோ? அதை செய்யாட்டி யுகோஸ்லாவியாவிலேருந்து ஒருவன் வந்து எண்பத்தி ரெண்டு வயது ஒரு டாக்டர்கிட்ட கேட்டான். அந்த டாக்டர் நேற்று கண்ணுனார், நான் யூத்தனேசியா தற்கொலை மாதிரி செய்ய வேணும், என்ன சா கொண்டு விடுங்க. அவசரம் அப்படி இல்லையே, இதோட எத்திக் எத்னிக் விஷயம் இல்லை, எத்திக் விஷயம் இல்லோ, விருப்ப மாதிரி சாகையில் ஆண்டவர்கிட்ட சித்தத்தின்படியல்லோ சாக வேணும். சாவு ஒரு ரட்சணியம் இல்லோ, சாவு ஒரு நித்திய வாழ்வுக்கு இட்டு செல்லும் வழியல்லோ. அவன் நான் கிழவன் எண்பத்தி ரெண்டு வயதில் நான் யுகோஸ்லேவியாவில் வந்து ஆஸ்திரேலியா நிற்கிறேன், நான் போக போகிறேன், எனக்கு இருக்க விருப்பம் இல்லைன்ட்டு. டாக்டர் இல்லை, அதே இல்லாத அவன் வீட்டில் சூசைட் கமிட் பண்ணி விட்டுட்டான். எப்படி இருக்கு வாழ்க்கை? சாத்தான் வந்து மோசம் தோங்கி யுத்தனேசியா வரை ஒரு ஃபுல் ரவுண்டாக்கி எங்களை முடித்து கண் மூட வைக்கிறான். கண் துறக்கைக்குள்ள நித்தியத்திலே இருப்போமா, ஆண்டவர்கிட்ட வீட்டே இருப்போமோ, அல்லது லூசிபருடைய எரிமலையை கூட இருப்போமோ? நன்றி.